ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஈரல் பெப்பர் ஃப்ரை தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆயிலில் கால் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். அது கூட ஒரு பெரிய சைஸு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆயிலில் நல்லாவே வதக்கி விட்டுக்கோங்க. ஈரல் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நாலஞ்சு கருவேப்பிலை, ரெண்டு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதுவுமே ஆட் பண்ணிக்கலாம். இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ ஈரல் எல்லாமே குட்டி குட்டி பீசஸாக இருக்குது, அதையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஈரல்லேருந்து தண்ணி நிறையாவே விழும். இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வாட்டர் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஈரல் நல்லா வெந்தோடனே பெப்பர்லேயே காரம் ஆட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு பெப்பர் தேவைப்படுதோ அந்த அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன்.